Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையிலே கற்காலம் குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமார்.
வணக்கம்.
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 இந்த கற்காலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக.
பல்வேறு தரவுகள் வந்து கற்காலத்தை மனித சமூகம் எப்படிலாம் வந்தது அப்படிங்கிறப்ப இந்த கற்காலத்தை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கு. அந்த கற்காலம்னா என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
ஓகே. பொதுவாக நம்ம அந்த பேர் வைக்கிறதுல குறிப்பாக நம்ம எந்த மாதிரியான ஒரு டூல்ஸ், எந்த மாதிரியான ஒரு கருவிகள் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பேர் வைப்பாங்க ஆராய்ச்சியாளர்கள். இதில் இதுக்கு எதுக்கு நமக்கு கற்காலம் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் மக்கள் வந்து கற்களால் பயன்படுத்தின ஆயுதங்கள் தான் யூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இருக்க மக்களுக்கு அதிகமாக இந்த உலோகங்களை பற்றின அறிவு கிடையாது. அதனால் அவங்களுக்கு கிடைக்கிற கட்டைகள், கற்கள் இதை பயன்படுத்தி தான் அவங்க வேட்டையாடுறதா இருக்கட்டும், இல்லை அன்றாட வாழ்க்கையில் அவங்க பயன்படுத்துகிற நிறைய பொருட்களும் இந்த கல்லை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. அதனால தான் இந்த காலகட்டத்தை நம்ம கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கற்காலத்தில் நமக்கு மொத்தம் 3 பிரிவு இருக்குது. பார்த்தோம் அப்படின்னா பழங்கற்காலம், அதுக்கப்புறம் வருது இடைக்கற்காலம், அதுக்கப்புறம் வருது புதிய கற்காலம். இப்போ இந்த பழங்கற்காலத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கற்கருவிகள் எல்லாமே அளவில் ரொம்ப பெரிதாக இருக்கும். நம்ம முக்கியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹேண்ட் ஆக்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இதை தமிழில் கை கோடாரிகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த கை கோடாரி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஒரு முட்டை வடிவமான ஒரு கல் இருக்கும். அந்த கல்லை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான வடிவத்தில் இன்னொரு கல்லை வச்சு உடைப்பாங்க. அந்த இன்னொரு கல்லுக்கு நம்ம ஹேமர் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த கல்லை வச்சு உடைக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த கல் வந்து கரெக்டாக அவங்களுக்கு தேவையான ஒரு வடிவத்தை கொண்டு வரும். அந்த வடிவத்தை வடிவமைச்ச அந்த பொருளை தான் நம்ம கற்கருவிகள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இந்த ஹேண்ட் ஆக்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த பேலியோலித்திக் ஏஜ் பழங்கற்காலத்தில் ஒரு முக்கியமான கருவியாக இருந்துச்சு. அதுக்கடுத்து வர்றது கிளிப்பான், நம்ம கிளீவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் ஸ்கிராப்பர்ஸ். ஸோ இந்த மாதிரியான கற்கருவிகள்லாம் அவங்க பயன்படுத்தினாங்க. இதுதான் நம்ம பழங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பழங்கற்காலத்தோட மக்களோட வாழ்வியல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்கள ஆங்கிலத்தில் ஹண்டர் அண்ட் கேதரர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Hunter and gatherers. இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா அவங்க வந்து நாடோடிகள் வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சொந்தமான எந்த வீடுகளும் கிடையாது, சொந்தமான நிலம் கிடையாது, எந்த விதமான சொந்தமான பொருட்களும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அன்றாட வாழ்க்கையில் உணவை தேடி போகணும், இனப்பெருக்கம் செய்யணும், மறுபடியும் அதே வாழ்க்கையை ரொட்டீனாக அவங்க பயன்படுத்தணும். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை தான் அவங்களுக்கு இருந்துச்சு.
இந்த வாழ்க்கை முறை எப்போ மாறுச்சு அப்படின்னா இடைக்கற்காலத்தில் கொஞ்சமாக மாறுச்சு. இந்த இடைக்கற்காலத்தில் என்ன ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னா பானைகள் முதன் முதலாக இடைக்கற்காலத்தில் உருவாக்கியிருக்காங்க. இதுக்கான தொல்லியல் சான்றுகள் நமக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிருகங்களை வீட்டில் பழக்கப்படுத்தி அதை வளர்த்துருக்காங்க. இதை நம்ம ஆங்கிலத்தில் டொமஸ்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம நாய்களை வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறது ரொம்ப ஒரு வழக்கமான விஷயமா இருக்குது. நம்ம உலகம் முழுக்க அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இந்த நாய்களை வீட்டில் பழக்கப்படுத்தின முறை எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த இடைக்கற்காலத்தில் தான் ஆரம்பிச்சிச்சு. இந்த இடைக்கற்காலத்தை ஆங்கிலத்தில் மிசோலித்திக் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பழங்கற்காலத்தை பேலியோலித்திக்னு சொல்லுவோம். இந்த பேர்கள்லாம் எங்கே இருந்து வந்துச்சு? இப்போ பேலியோலித்திக்னு சொல்கிறோம், மிசோலித்திக்னு சொல்கிறோம், நியோலித்திக்னு சொல்கிறோம். இந்த பேர்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் கிரேக்க மொழிகள்லேருந்து வந்த வார்த்தைகள். இப்போ பேலியோலித்திக் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன மீனிங் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேலியோ அப்படின்னா ஓல்டு, பழசு அப்படின்னு அர்த்தம். லித்திக் அப்படின்னா கற்கள். ஓகேங்களா? ஸோ இதில் பழைய கற்காலம் அப்படிங்கிறது தான் நம்ம பேலியோலித்திக் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மிசோலித்திக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இடைக்கற்காலம். மிசோ அப்படின்னா இடை. இதுக்கு நம்ம உதாரணமாக மெசப்பட்டோமியா அப்படிங்கிற ஒரு நாகரிகத்தை எடுத்துக்கலாம். எதுக்கு அதுக்கு மெசப்பட்டோமியான்னு பேர் வந்துச்சு? ஏன் அப்படின்னா அங்கே இரண்டு நதிகள் இருந்துச்சு, யூப்ரட்டிஸ் அண்ட் டைகிரிஸ். இந்த இரண்டு நதிகளுக்கு இடைப்பட்ட நிலப்பரப்பை தான் மெசப்பட்டோமியா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு முக்கியமான மீனிங் என்ன அப்படின்னா இரண்டு நதிகளுக்கு இடைப்பட்ட நிலம் அப்படிங்கிறது தான் அந்த மெசப்பட்டோமியா அப்படிங்கிறதுக்கு மீனிங். அதே மாதிரி தான் அந்த மிசோலித்திக்குக்கும். இது வந்து ஒரு இடைக்கற்காலம். இதை பார்த்தீங்க அப்படின்னா பேலியோலித்திக்கும் நியோலித்திக்கும் இடைப்பட்ட காலத்தை தான் நம்ம மிசோலித்திக் அப்படின்னு சொல்கிறோம். இதுலேயும் அதே மாதிரி தான் மிசோ அப்படின்னா நடு, லித்திக் அப்படின்னா ஸ்டோன், கற்கள். ஸோ இதை இடைக்கற்காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து வர்றது நியோலித்திக். நியோ அப்படிங்கிறதுக்கு நமக்கு பேச்சு வழக்கிலே நமக்கு மீனிங் கண்டுபிடிச்சிரும். நியோ அப்படின்னா நியூ அப்படின்னு அர்த்தம். இது புதிய கற்காலம். இந்த புதிய கற்காலத்தை பற்றி நம்ம அடுத்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இடைப்பற்காலத்தை முடிச்சிடறேன். சாரி, இடைக்கற்காலத்தை முடிச்சிடறேன். இடைக்கற்காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விடயம் பானை தயாரித்தல். இன்னொரு முக்கியமான விடயம் அவங்க மிருகங்களை வீட்டில் பழக்கப்படுத்தி வளர்த்தது. இது இரண்டும் தான் முக்கியமான விடயங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அதிகமான நெருப்புகள் வந்து அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இதுக்கு அடுத்து வர்றது தான் நியோலித்திக், புதிய கற்காலம். இந்த புதிய கற்காலத்தை நம்ம என்ன மாதிரி சொல்லுவோம் அப்படின்னா இதை வந்து ஒரு ரெவால்யூஷனரி ஏஜ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு புரட்சிகரமான காலம். ஏன் அப்படின்னா இந்த புதிய கற்காலத்தில் தான் மக்கள் ஒரு இடத்துல நிலையாக தங்க ஆரம்பித்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு விவசாயம் அப்படிங்கிற ஒரு விடயம் தெரிய வந்துச்சு. இதுவே நீங்கள் அந்த சேப்பியன்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் நம்ம படிக்க போனோம் அப்படின்னா அவங்க மூணு விதமான புரட்சியை சொல்லுவாங்க. 70,000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அறிவு புரட்சி, மனிதன் அறிவார்ந்த மனிதனாக மாறினான். ஓகேங்களா? அதுக்கடுத்து வர வேளாண் புரட்சி, 12,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த வேளாண் புரட்சி, அதுக்கப்புறம் வந்த 500 வருடங்களுக்கு முன்னாடி வந்த அறிவியல் புரட்சி. இப்போ நம்ம இந்த வேளாண் புரட்சியை பற்றி பார்ப்போம். இந்த வேளாண் புரட்சி அப்படிங்கிறது என்னன்னா மக்கள் நாடோடிகளை அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சிட்டு அவங்களோட அன்றாட வாழ்க்கையை தொடர்ந்துட்டு இருந்தப்போ நதிகள் பக்கமோ இல்லை ஒரு நீர்நிலைக்கு பக்கமோ அவங்க தங்க ஆரம்பித்தாங்க. தங்க ஆரம்பித்ததுக்கு பிறகு அவங்க அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச அவங்களுக்கு சாப்பிட்ட அந்த உணவுகளை அவங்க அவங்க வீட்டு பக்கத்துலேயே, சாரி, அவங்க இருந்த இடத்துக்கு பக்கத்துலேயே அவங்க அதை விதைக்க ஆரம்பித்தாங்க. அப்படி விதைக்க ஆரம்பித்தது தான் இந்த விவசாயம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தொழில். இந்த விவசாயம் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க அந்த இடத்துலையே தங்கி அந்த பயிர்களை பாதுகாக்க வேண்டி இருந்துச்சு. அப்போ தான் வீடுகள் அப்படிங்கிற ஒரு விடயம் நமக்கு ஆரம்பிக்குது. இப்போ அந்த வீடுகளை கட்டினதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு சொந்தமான ஒரு நிலம் வந்துருச்சு. இந்த சொந்தமான நிலம், சொந்தமான பயிர், சொந்தமான வீடு, இப்படி எல்லாமே சொந்தம் சொந்தம்னு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சது இந்த புதிய கற்காலத்தை சேர்ந்தது தான். இதில் இருந்தால் மனிதன் ஒரு பேராசையான குணத்தை கொண்ட ஒரு மனிதனாக உருவெடுக்க ஆரம்பித்தான். இதுக்கு முன்னாடி வரைக்குமே அவங்களுக்கு கிடைக்கிறத உணவாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கிடைக்கிற இடத்த அவங்களுக்கு ஒரு வீடாக தங்கி இருந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைக்கிறத பங்கிட்டு வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நியோலித்திக் அப்புறம் வந்தது சிவிலைசேஷன். இதுக்கப்புறம் தான் மக்கள் என்ன ஆகுனாங்க, மன்னராட்சிக்குள்ளே வந்தாங்க. மன்னராட்சிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சொந்த நிலம், இந்த மாதிரி பல விடயங்கள். அதுக்கப்புறம் டோட்டலாக மனிதர்களோட அந்த வாழ்வியல் முறையே மாறிவிட்டது. இதில் இந்த நியோலித்திக் ஏஜை நம்ம ரெவால்யூஷனரி ஏஜ்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஏஜில் விவசாயம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விடயங்கள் ஆரம்பித்தாங்க, வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் அவங்க பயன்படுத்தின கருவி ரொம்பவே ஒரு நேர்த்தியான கருவியாக இருந்துச்சு. அவங்களுக்கு கிடைக்கிற கல்லை அவங்களுக்கு தேவையான வடிவத்தில் அவங்க அதை செதுக்கி உடைத்து அதுக்கப்புறம் அதை பாலிஷ் பண்ணாங்க. பாலிஷ் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு நேர்த்தியான கருவி வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க இந்த கருவிகளையே அவங்க விவசாயத்துக்கும் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி தான் இந்த நியோலித்திக் ஏஜ் அப்படிங்கிறது இருந்துச்சு.
கற்காலத்திலிருந்து கணினி காலம் வர இப்போ நம்ம வந்திருக்கின்றோம். உள்ளங்கையிலேயே உலக தகவல்களை தெரிந்து கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய சூழல்ல கற்காலம், பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், ஒரு மனிதன் அறிவுல தெளிவு பெறுந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிக வளர்ச்சியும் அறிவியல் புரட்சியும் வர்றதை நம்ம இதன் மூலமாக கற்கால தெரிந்து கொள்வதன் மூலம் நாம் ஒரு மனிதனோட அந்த பரிணாம வளர்ச்சியை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கற்காலம் குறித்து எடுத்துரைத்த வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமாருடன் விஜயகுமார்.